ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். நவராத்திரி, தீபாவளி பண்டிகைகளுக்கு உள்ளூர் தயாரிப்புகளை வாங்க மக்கள் உறுதியேற்குமாறு பிரதமர் திரு நரேந்திர மோடி வேண்டுகோள் விடுத்துள்ளார். இயற்கை பொருட்களைக் கொண்டு யோகா தரை விரிப்புகளை தயாரிக்கும் தமிழகத்தைச் சேர்ந்த நிறுவனத்திற்கு மனதின் குரல் நிகழ்ச்சியில் பிரதமர் பாராட்டு தெரிவித்துள்ளார். ஐ நா சபையில் மேற்கொள்ளப்பட வேண்டிய சீர்திருத்தங்கள் குறித்து வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் ஐ நா பொதுச் செயலாளர் திரு அன்டோனியோ குட்டரசுடன் ஆலோசனை நடத்தியுள்ளார். தமிழகத்தின் கரூரில் நேரிட்ட கூட்ட நெரிசலில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது. ஆசிய நீச்சல் சாம்பியன்ஷிப் போட்டிகள் அகமதாபாத்தில் இன்று தொடங்கியது. இனி விரிவான செய்திகள். நவராத்திரி, தீபாவளி உள்ளிட்ட பண்டிகைகளுக்கு மக்கள் உள்ளூர் தயாரிப்புகளை மட்டுமே வாங்குவது என்று உறுதியேற்குமாறு பிரதமர் திரு நரேந்திர மோடி வேண்டுகோள் விடுத்துள்ளார். அகில இந்திய வானொலியில் மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சியில் பிரதமர் இதனை தெரிவித்தார்.
मेरे प्यारे देशवासियों,
எனதருமை நாட்டுமக்களே,
வரவிருக்கும் நாட்களிலே ஒன்றன் பின் ஒன்றாக பண்டிகைகளும் சந்தோஷங்களும் நம் வீட்டுக் கதவுகளை தட்ட இருக்கின்றன. ஒவ்வொரு புனித நாளின் போதும் நாம் பொருட்களை வாங்குகிறோம். மேலும் இந்த முறை பார்த்தால் ஜிஎஸ்டி சேமிப்பு கொண்டாட்டம் வேறு நடந்து வருகிறது. நண்பர்களே, ஒரு உறுதிப்பாட்டோடு நீங்கள் உங்களுடைய பண்டிகைகளை மேலும் சிறப்பாக கொண்டாட முடியும். இந்த முறை பண்டிகைகளின் போது சுதேசிப் பொருட்களை மட்டுமே வாங்கிக் கொண்டாடுவோம் என்று நாம் மனவுறுதிப்பட்டால் நமது பண்டிகைகளின் ஒளிவெள்ளம் பல மடங்கு பெருகிவிடும் என்பதை நீங்களே பார்க்கலாம். உள்ளூர் பொருட்களுக்கு குரல் கொடுப்போம் என்ற மந்திரத்தை பொருட்களை வாங்கும் போது நினைவில் கொள்ளுங்கள். நம் தேசத்தில் தயாராவதை மட்டும் நான் வாங்குவேன் என்று நீங்கள் தீர்மானம் செய்து கொள்ளுங்கள். நம் நாட்டு மக்களின் தயாரிப்புகளை மட்டுமே வீட்டுக்கு கொண்டு வருவேன் என்று உறுதி மேற்கொள்ளுங்கள். நம் நாட்டு மக்களின் உழைப்பிருக்கும் பொருட்களையே பயன்படுத்துவேன் என்று உறுதிப்படுங்கள்.
வரும் இரண்டாம் தேதி காந்தி ஜெயந்தி கொண்டாடப்படுவதை சுட்டிக்காட்டிய பிரதமர், கடந்த பதினோரு ஆண்டுகளில் காதிப் பொருட்கள் மீது மக்களின் ஈர்ப்பு அதிகரித்திருப்பதாக கூறினார். இதேபோன்று தமிழகத்தைச் சேர்ந்த யாழ் நேச்சுரல்ஸ் நிறுவனத்தினர் புல் மற்றும் வாழை நார்களைக் கொண்டு யோகா பாய் தயாரிப்பில் ஈடுபட்டுள்ளதையும் பிரதமர் சுட்டிக்காட்டினார்.
मेरे प्यारे देशवासियों।
எனதருமை நாட்டுமக்களே.
காதியைப் போலவே நமது கைத்தறி மற்றும் கைவினைப் பொருள் துறையிலும் கூட கணிசமான அளவு மாற்றம் ஏற்பட்டிருப்பதைக் காண முடிகிறது. நமது பாரம்பரியமும் நூதனமும் ஒருங்கே பயணித்தால் அற்புதமான விளைவுகள் ஏற்படுத்த முடியும் என்பதற்கு சான்றாக இன்று நமது தேசத்திலே பல எடுத்துக்காட்டுகளை நம்மால் காண முடியும். யாழ் நேச்சுரல்ஸ் தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒரு உதாரணம். இங்கே அசோக் ஜெகதீசன் அவர்களும் பிரேம் செல்வராஜ் அவர்களும் கார்ப்பரேட் வேலையை உதறி தள்ளிவிட்டு ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டார்கள். இவர்கள் புல் மற்றும் வாழையின் நார்களால் யோகா பாயை தயாரித்தார்கள். தாவர வண்ணங்களால் துணிக்கு வண்ணம் சேர்த்தார்கள். இருநூறு குடும்பங்களுக்கு பயிற்சி அளித்து அவர்களுக்கு வேலைவாய்ப்பை அமைத்துக் கொடுத்தார்கள்.
சுதந்திரப் போராட்ட தியாகி பகத்சிங் மற்றும் பின்னணி பாடகி லதா மங்கேஷ்கரின் பிறந்த நாளான இன்று அவர்களுக்கு தமது மரியாதையை செலுத்துவதாகவும் திரு நரேந்திர மோடி குறிப்பிட்டார்.
मेरे प्यारे देशवासियों,
எனதருமை நாட்டுமக்களே, இன்று பாரதத்தின் இரண்டு மகத்தான ஆளுமைகளின் பிறந்த நாளாகும். நான் தியாகி பகத்சிங், லதா தீதி பற்றித்தான் குறிப்பிடுகின்றேன். நண்பர்களே, உயிர் தியாகி பகத்சிங் பாரதவாசிகள் அனைவருக்கும், குறிப்பாக தேசத்தின் இளைஞர்களின் ஊக்கத்தின் ஊற்று. அஞ்சாமை என்பது அவருடைய இயல்பின் ஒவ்வொரு கூறிலும் நிறைந்திருந்தது. தேசத்திற்காக தூக்கு மேடை ஏறும் முன்பாக பகத்சிங் அவர்கள் ஆங்கிலேயர்களுக்கு ஒரு கடிதம் எழுதினார். நீங்கள் என்னையும் என்னுடைய சகாக்களையும் போர்க்கைதிகளைப் போல நடத்த வேண்டும் என்றும், ஆகையால் எங்கள் உயிர் தூக்கு மேடையில் அல்ல, துப்பாக்கியால் சுடப்பட்டு போக்கப்பட வேண்டும் என்று அவர் ஆங்கிலேயர்களுக்கு கடிதம் எழுதியிருந்தார். நான் உயிர் தியாகி பகத்சிங் அவர்களுக்கு மரியாதை கலந்த ஸ்ரத்தாஞ்சலிகளை அர்ப்பணம் செய்கிறேன். நண்பர்களே, இன்று லதா மங்கேஷ்கரின் பிறந்த நாளுமாகும். பாரத நாட்டு கலாச்சாரத்திலும் இசையிலும் பிரியமுடைய எவரும் அவருடைய பாடல்களை கேட்டு உணர்ச்சி பெருக்கில் நனையாமல் இருக்க முடியாது. அவருடைய பாடல்களில் மனித உணர்வுகளை பிரதிபலிக்கும் அனைத்தும் இருந்தன. அவர் பாடிய தேசபக்தி பாடல்கள் மக்களுக்கு உத்வேகம் அளித்தன. பாரதத்தின் கலாச்சாரத்தோடும் கூட அவருக்கு ஆழமான பிணைப்பு இருந்தது. நான் லதா தீதிக்கும் கூட என் இதயபூர்வமான நினைவாஞ்சலிகளை தெரிவிக்கிறேன்.
நாட்டின் விடுதலையோடு கருத்தியல் அடிமைத்தனத்திலிருந்தும் விடுதலை பெறுவதற்காக விஜயதசமி தினத்தில் தொடங்கப்பட்ட ஆர் எஸ் எஸ் இயக்கம் நூறு ஆண்டுகளை நிறைவு செய்திருப்பதையும் பிரதமர் தமது உரையில் தெரிவித்தார்.
मेरे प्यारे देशवासियों।
எனதருமை நாட்டுமக்களே, அடுத்த சில நாட்களில் நாம் விஜயதசமியை கொண்டாட இருக்கிறோம். இந்த முறை விஜயதசமி மேலும் ஒரு விஷயம் காரணமாக மிகவும் விசேஷம் நிறைந்தது. இந்த நாளன்றுதான் ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக சங்கம் நூறு ஆண்டுகள் முன்பாக நிறுவப்பட்டது. ஒரு நூற்றாண்டின் இந்த பயணம் எத்தனை அற்புதமானது, வரலாறு காணாதது, உத்வேகமளிக்க வல்லது. இந்த நாளிலிருந்து நூறு ஆண்டுகள் முன்பாக ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக சங்கம் நிறுவப்பட்ட போது தேசம் பல நூற்றாண்டு கால அடிமை தளைகளில் சிக்கியது. உலகின் மிகத் தொன்மையான நாகரீகம் தனது அடையாளத்தை தொலைத்துவிட்டு அதை தேடுவதில் தவித்துக் கொண்டிருந்தது. நாட்டு மக்கள் தாழ்வு மனப்பான்மைக்கு இரையாகி இருந்தார்கள். ஆகையால் தேசத்தின் விடுதலையோடு கூடவே தேசத்தின் கருத்தியல் அடிமைத்தனத்திலிருந்தும் விடுதலை பெற்றாக வேண்டியது மிக மகத்துவமானதாக இருந்தது. இந்த நிலையில்தான் பெருமதிப்பிற்குரிய டாக்டர் ஹெட்கேவார் அவர்கள் இந்த விஷயம் குறித்து ஆழமாக ஆலோசித்த பிறகு இந்த பகீரத பணியை நிறைவேற்றும் பொருட்டு அவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விஜயதசமி நன்னாளில் ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக சங்கத்தை நிறுவினார்.
மகளிர் சக்தியை போற்றும் வேளையில் இந்திய கடற்படையைச் சேர்ந்த இரண்டு பெண் அதிகாரிகள் ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் தூரம் மேற்கொண்ட சாகச பயணத்தையும் திரு நரேந்திர மோடி எடுத்துரைத்தார். தமது உரையின் நிறைவாக நாட்டு மக்கள் அனைவருக்கும் பிரதமர் தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். பிரதமர் ஆற்றிய உரையின் முழு தமிழாக்கம் சென்னை அகில இந்திய வானொலியில் இன்று இரவு எட்டு மணிக்கு மறு ஒலிபரப்பு செய்யப்படுகிறது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
ஐ நா பொதுச்சபைக் கூட்டத்தில் பங்கேற்க நியூயார்க் சென்றுள்ள வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் ஐ நா பொதுச் செயலாளர் திரு அன்டோனியோ குட்டரஸை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் ஐ நா சபையில் மேற்கொள்ளப்பட வேண்டிய சீர்திருத்தங்கள், சர்வதேச புவி அரசியல் சூழல் உள்ளிட்ட அம்சங்கள் குறித்து ஆலோசனை நடத்தியதாக குறிப்பிட்டுள்ளார். இதேபோன்று சவுதி அரேபியா, அல்ஜீரியா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்களுடனும் இருதரப்பு ஒத்துழைப்பு குறித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பதாக திரு ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். தமிழகத்தின் கரூரில் நேரிட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி அறிவித்துள்ளார். இதுகுறித்து பிரதமர் அலுவலகம் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் காயமடைந்தவர்களுக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் செய்து தரப்படும் என்று மத்திய அரசு தமிழக அரசுக்கு உறுதியளித்திருப்பதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். சென்னை விமான நிலையத்தில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
கரூரில் நடந்த சம்பவம் மிகவும் வருந்தத்தக்க சம்பவம். அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்க கூடாது. ஆனால் ஒரு சம்பவம் நடந்துவிட்டது. அதில் பல பேர் தங்களுடைய இன்னுயிரை ஈந்திருக்கிறார்கள். அவர்கள் குடும்பத்திற்கும் அவர்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டு, மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சர் அவர்கள் நேற்றைக்கு உடனடியாக தமிழக முதலமைச்சரிடத்தை தொடர்பு கொண்டு நிலைமையை கேட்டறிந்து தேவையான அனைத்து உதவிகளும் செய்யப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். மத்திய உள்துறை அமைச்சகத்திலிருந்து இது சம்பவமாக ஒரு விளக்கம் கேட்கப்பட்டிருக்கிறது.
இதனிடையே நெரிசலில் சிக்கி உயிரிழந்தோரின் உடலுக்கு அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அஞ்சலி செலுத்தி மருத்துவமனையில் சிகிச்சை பெறுவோரை சந்தித்து ஆறுதல் கூறினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் தவெக கூட்டத்தின்போது பாதுகாப்பு குறைபாடுகள் இருந்ததாக கூறினார். இதேபோன்று சம்பந்தப்பட்ட கட்சித் தலைவரும் தங்களது கூட்டத்திற்கு வருவோரை கருத்தில் கொண்டு குறைபாடுகளை சரி செய்து கொள்ள வேண்டும் என்று திரு எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டார். பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரனும் மருத்துவமனையில் சிகிச்சை பெறுவோரை சந்தித்து ஆறுதல் கூறினார். இது தொடர்பாக உயர்நீதிமன்றமும் உடனடியாக விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்றும் திரு நயினார் நாகேந்திரன் கேட்டுக் கொண்டார். இந்நிலையில் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தோரின் குடும்பத்தினருக்கு தவெக சார்பில் தலா இருபது லட்சம் ரூபாயும் காயமடைந்தவர்களுக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாயும் வழங்கப்படும் என்று அக்கட்சித் தலைவர் திரு விஜய் அறிவித்துள்ளார். ஆசிய நீச்சல் சாம்பியன்ஷிப் போட்டிகள் அகமதாபாத்தில் இன்று தொடங்கியது. இப்போட்டியின் இருநூறு மீட்டர் ஃப்ரீ ஸ்டைல் பிரிவில் இந்தியாவின் ஸ்ரீஹரி மற்றும் தினிதி இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளனர். இருநூறு மீட்டர் பிரஸ்ட் ஸ்ட்ரோக் பிரிவில் தனுஷ் மற்றும் தான்யாவும், நூறு மீட்டர் பட்டர்ஃபிளை பிரிவில் ரோஹித், விக்ரம், ஸ்ருஷ்டி, ஆஸ்தா சௌத்ரி ஆகியோரும் இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். நவராத்திரி, தீபாவளி பண்டிகைகளுக்கு உள்ளூர் தயாரிப்புகளை வாங்க மக்கள் உறுதியேற்குமாறு பிரதமர் திரு நரேந்திர மோடி வேண்டுகோள் விடுத்துள்ளார். இயற்கை பொருட்களைக் கொண்டு யோகா தரை விரிப்புகளை தயாரிக்கும் தமிழகத்தைச் சேர்ந்த நிறுவனத்திற்கு மனதின் குரல் நிகழ்ச்சியில் பிரதமர் பாராட்டு தெரிவித்துள்ளார். ஐ நா சபையில் மேற்கொள்ளப்பட வேண்டிய சீர்திருத்தங்கள் குறித்து வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் ஐ நா பொதுச் செயலாளர் திரு அன்டோனியோ குட்டரசுடன் ஆலோசனை நடத்தியுள்ளார்.
தமிழகத்தின் கரூரில் நேரிட்ட கூட்ட நெரிசலில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது. ஆசிய நீச்சல் சாம்பியன்ஷிப் போட்டிகள் அகமதாபாத்தில் இன்று தொடங்கியது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.